Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு வகையான கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இனிப்பு பிடி கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். கொழுக்கட்டை ரெசிபியிலே ரொம்ப சுலபமானது இந்த ரெண்டு கொழுக்கட்டை தாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். அரை மணி நேரம் இருந்தால் போதும், இந்த ரெண்டு கொழுக்கட்டையுமே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இனிப்பு பிடி கொழுக்கட்டை செஞ்சிடலாம். இப்போ இந்த டேபிள் ஸ்பூனில் 3 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இது ஒரு முக்கால் பாகத்துக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் கடையில் வாங்கின நார்மல் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பவுலில் நான் ஒரு பவுல் எடுத்திருக்கேன். நீங்கள் அளவு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதில் வேணாலும் எடுத்துங்க. இப்போ இதை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நார்மல் பச்சரிசி மாவு எடுக்க சொல்ல எப்பவுமே மாவு வறுத்துட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா பூ போல் வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு வறுத்துக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த கருப்பு எள்ளுக்கு பதில் நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கருப்பு எள் வந்து விநாயகருக்கு ரொம்ப விசேஷமானது. இப்போ இந்த மாதிரி வெடிக்கிற சவுண்டு வந்ததும் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இப்போ நம்ம ஒரு கப் மாவு எடுத்தோம். அதே கப்பில் முக்கால் கப் வந்து நான் பவுடர் வெல்லம் எடுத்திருக்கேன். இப்போ அதே பவுலில் 2 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நார்மல் பச்சரிசி மாவுன்றதுனால தண்ணி இழுக்கும். இப்போ நீங்கள் கொழுக்கட்டை மாவு எடுத்திருந்தால் 1.5 கப் அளவு சேர்த்துக்கலாம். அது நார்மல் பச்சரிசி மாவுன்றதுனால நான் 2 கப் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ நான் சுத்தமான வெல்லம் எடுத்ததுனால அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி வெல்லம் எடுத்தால் வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துங்க. இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அப்போ தான் ஸ்வீட் வந்து நம்மளுக்கு என்ஹான்ஸ் பண்ணும். இப்போ அரை ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துட்றேன். இப்போ இதோடு வந்து நம்ம வேக வச்ச கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு நான் வேக வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு வெந்தால் போதும், ரொம்ப குழைவாக வேகக்கூடாது. இப்போ இதை வந்து இதோடு சேர்த்துருங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச எள்ளும் சேர்த்துடலாம். இப்போ எள்ளு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ தேங்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பல்லு பல்லாக நறுக்கிட்டும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரி துருவிட்டும் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி துருகுன தேங்காய் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி தலை தலைன்னு கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்க சொல்ல தான் நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ வந்து ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக கம்மி பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்ச மாவு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இந்த மாதிரி மாவு சேர்க்க சொல்ல எப்பவுமே வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், இப்போ கரெக்டாக நம்ம தண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது நார்மல் பச்சரிசி மாவுன்றதுனால 1க்கு 2 சேர்த்தோம். இதே கொழுக்கட்டை மாவுனா 1.5லேருந்து 1.75 அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து இருக்குது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதிலே விடாதீங்க. இப்போ இது கை பொறுக்கிற சூடு வரட்டும், அது வரைக்கும் நல்லா ஆறட்டும். இப்போ நம்ம கார பிடி கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்றேன். இப்போ அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா வெடித்து வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துங்க. இப்போ கலர் லைட்டாக மாறி வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மாறி வந்தது அதில் 2 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துங்க. இப்போ கொஞ்சம் நிறையவே கருவேப்பிலை நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துங்க. நல்லா கருவேப்பிலை வாசத்தோட அந்த பிடி கொழுக்கட்டை வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதோடு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம், இப்போ தேங்காய் துருவல் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் சேர்த்துட்டு வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து விட்டுங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு செய்ய சொல்ல வந்து நம்மளுக்கு கொழுக்கட்டை வந்து சீக்கிரம் கெட்டு போகாது. மறுநாள் இருந்தால் கூட நம்மளுக்கு கெடாத நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதில் 1 கப் மாவு எடுத்தோம். இப்போ நான் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது நல்லா தலை தலைன்னு கொதிக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மாவு சேர்க்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க சொல்ல கம்ப்ளீட்டாக வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணிவிட்டு மாவு சேர்த்துங்க. இப்போ மாவு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இது பிகினர்ஸ் கூட இந்த கொழுக்கட்டை ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. இது கொழுக்கட்டை ரெசிபியில் ரொம்ப சிம்பிளான ரெசிபி இதெல்லாம். இப்போ இந்த பாருங்கள், நம்ம வச்ச தண்ணியுடைய அளவு கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி கட்டிகள் இருந்தால் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இந்த கார கொழுக்கட்டை நல்லா ஆறட்டும். இப்போ இனிப்பு பிடி கொழுக்கட்டை நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா மாவு ஆறி இருக்குது. இப்போ கட்டி இல்லாத நல்லா பிசைந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாத நல்லா கலந்து விட்ட பிறகு கொஞ்சமாக கையில் நெய் இல்லைன்னா ஆயில் அப்ளை பண்ணிக்கின்னு இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சிக்கின்னு இந்த மாதிரி வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுக்கு பிடி கொழுக்கட்டை ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு உருண்டை பிடிச்சிக்கின்னு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணாவே நம்மளுக்கு பிடி கொழுக்கட்டை ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ இதே மாதிரி எல்லா மாவும் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா ஆறி இருக்குது. இப்போ இதை நல்லா சாஃப்டாக பிசைந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தண்ணி வந்து கரெக்டாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ மாவு நல்லா ஆறின பிறகு உங்களுக்கு ரொம்ப ஆடாக இருந்துச்சுன்னா கொதிக்கிற தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைந்து எடுத்துங்க. இப்போ நம்ம மாவு பிசைந்து எடுத்துக்கணும். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கின்னு இப்போ உருண்டை பிடிச்சி எடுத்து இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிங்க. ரொம்பவே சிம்பிளாக பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ ஸ்மூத்தாக வருது பாருங்கள். நம்ம நல்லா மாவு பக்குவமாக வறுத்து கரெக்டான அளவில் தண்ணி வச்சுருக்கோம். இப்போ எல்லா மாவுமே இது மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிச்ச பிறகு தாங்க கொழுக்கட்டைங்களை சேர்க்கணும். அதுக்கு முன்னே சேர்க்காதீங்க. இதுவும் ஒரு டிப்ஸு தான். இப்போ இந்த மாதிரி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. இப்போ கொழுக்கட்டை பார்த்தாவே தெரியும் இப்போ எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். எதுவும் ஒன்றோட ஒன்று ஒட்டாத வந்திருக்கு. இப்போ கொழுக்கட்டை பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இனிப்பு பிடி கொழுக்கட்டை, கார பிடி கொழுக்கட்டை ரொம்பவே சிம்பிளாக செஞ்சுருக்கோம். இப்போ கொழுக்கட்டை பாருங்கள், ரொம்பவே பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம நார்மல் பச்சரிசி மாவில் தான் செஞ்சோம். நல்லா வறுத்து பக்குவமாக செஞ்சதுனால நல்லா பூ போல் வந்திருக்கு. இப்போ நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.